ஆனால் உண்மையாக சரியான வாசனையாக இருக்கா? சரிதாங்க, அரிசியும் தண்ணியும் பாருங்க அருமையாக ரெடியாக இருக்குங்க. ஆனால் இப்போ இது வந்து நம்ம பாஸ்மதி போட்டு
சரி.
வணக்கம்ல. இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் உட்காந்துருந்தாங்க, ஒரே கடுப்பு, கறி வேறு ஏறிடுச்சே. சரி பிரியாணி கிரியாணி செஞ்சுட்டீங்களான்னு தோணுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாய் வீட்டு கல்யாண பிரியாணி, இன்னொரு கையில் வந்துட்டு பாரம்பரிய திண்டுக்கல் பிரியாணி இருக்குது. ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று இன்னைக்கு முரட்டா செஞ்சு வேற லெவலில் சாப்பிட போகிறோங்க. போன மாதம் வந்துட்டு சிவகங்கை ரெஸ்டாரண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நம்மள தான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. போயிட்டு கடை ஃபுல்லாக இருக்கிற பிரியாணி அடிச்சு நிமித்தி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு குண்டான்லாம் கழுவி வச்சுட்டு வந்துட்டேன். போய் டேஸ்ட் வேற லெவலில் இருந்தது. ஆனால் என்னண்ணா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு கேட்டேன். தம்பியா நம்ம மசாலா தான்டா தம்பியா, போயிட்டு வீட்டில் போய் சாப்பிட்றான்னு சொல்லிட்டு ஒரு டப்பா ஃபுல்லாக மசாலா கொடுத்துட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி மசாலா இருந்தது. இதில் தான் இன்னைக்கு பிரியாணி. என்ன பிரியாணி தான் சாப்பிட்றீங்க?
பாய் வீட்டு கல்யாண பிரியாணி செய்யுங்கண்ணே.
என்னடா கல்யாண பிரியாணியா?
ஆமாண்ணா, அதானே செமையா இருக்கும்.
பார்த்தீங்களா, பாய் வீட்டு கல்யாணம், பாய் பிரியாணினாலே ஒரு தனி டேஸ்ட் தான். அதனால பாய் வீட்டு கல்யாண பிரியாணி இன்னைக்கு செஞ்சு வேற லெவலில் நாங்கள் சாப்பிட போகிறோங்க. இன்னும் எக்கச்சக்க மசாலா இருக்குங்க. மொதல் பார்த்தீங்கன்னா இந்த மேலே வந்துட்டு இதாக ரெண்டு இருந்து நிறையா வந்துட்டு அந்த காடெல்லாம் இருந்தது, என்ன மசாலா இருக்குங்கிறதுக்கு அதெல்லாம் வீட்டில் போட்டேன். இது உள்ள பார்த்தீங்கன்னா மதுரை சுக்கா மிக்ஸு. இது வந்துட்டு மட்டன் சிக்கன் ரெண்டுமே செஞ்சுக்கலாமா. சிக்கன் 65 மிக்ஸ் இருக்குங்க. இதை மட்டும் போட்டு அப்படியே கறியை போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துலாம் போல இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பீச் ஸ்டைல் ஃபிஷ் ரோஸ்ட் மிக்ஸ்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கடற்கரை ஓரத்தில் மீன் பொரிச்சு வைப்பாங்க பாருங்க, அந்த டேஸ்ட் வரும். அது போட்டு கோபி மஷ்ரூம் 65 மிக்ஸுங்க. அது வந்துட்டு எது வேணால் நம்ம போட்டு ரெண்டுத்துல போட்டு அடிச்சு நிமித்தி பொரிச்சு சாப்பிடலாம். அது பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பெப்பர் சிக்கன் மிக்ஸு. அது வந்துட்டு நம்ம இப்போ பெப்பர் சிக்கன் தான் சாப்பிட்ருப்போம், செட்டிநாடு ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது என்னங்க, வில்லேஜ் வறுத்த கறி. இது நம்ம ஆல்ரெடி அவங்க வீடியோ போட்டிருப்பாங்க, நம்ம பார்த்துருந்தோம். வில்லேஜ் ஸ்டைல் வறுத்த கறி, அதுக்கான மசாலா. அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு பெப்பர் சிக்கன் மசாலா, இது பாக்ஸில் உள்ளது. அடுத்து வந்துட்டு மதுரை கறி குழம்பு மசாலா, மதுரை கறி குழம்பு மசாலா, செட்டிநாடு தம் பிரியாணி மசாலா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் போட்டு அந்த மசாலாவை போட்டு அப்படியே கிண்டினா போதும் போல இருக்குங்க. ஆந்திரா பருப்பு சாத பொடி இருக்குங்க. இதை வந்துட்டு போட்டு நம்ம அப்படியே பசஞ்சு சாப்பாடில் சாப்பிட்றதுக்கு. அடுத்து வந்து சிக்கன் மசாலா அடுத்து கொடுத்துருக்காங்க.
வெறும் சிக்கன் மசாலா.
மட்டன் மசாலா, இதெல்லாம் வந்துட்டு இந்த கறி குழம்புக்கு போகிற சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா மாதிரி. மதுரை மட்டன் சுக்கா மசாலா இது கொடுத்துருக்காங்க. பாரம்பரிய திண்டுக்கல் மிக்ஸ். இது வந்துட்டு நம்ம வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்து வந்து 1 கிலோ செய்கிறதுக்கு, இது வந்துட்டு அரை கிலோ செய்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா Dindigul traditional Dindigul biryani mix plus rice ரெண்டுமே கலந்து இருக்குது. அரிசியும் அந்த மசாலாவும் கலந்துருக்கான். இதை போட்டு அப்படியே செய்ய வேண்டியதா. இல்லை செய்கிறதுக்கான இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி கொடுத்துருக்காங்க எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு.
அப்படி செய்ய தெரியலனா கூட அவர் இந்த ஸ்கேனர்
ஆமாம், ஸ்கேனை பார்த்து இதில் வீடியோ ஓடும், அதை பார்த்து நீங்கள் வந்துட்டு ஸ்கேன் பண்ணிங்கன்னா வீடியோ ஓடும், அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். தமிழ்லேயே தான் போட்டிருக்காங்க எல்லாமே. அது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கனாலே வந்துட்டு அதே டேஸ்ட் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாய் வீட்டு கல்யாண பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் தக்காளிலாம் வெட்டி நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இதை மட்டும் போட்டாலே போதும். அட்டம் எல்லாம் மசாலா உள்ள எல்லாமே ரெடி பண்ணி உள்ளே வச்சுட்டாங்க ஆல்ரெடி. நம்ம அரிசியை போட்டு ஒரு கிண்டு கிண்டு எடுத்தாலே போதுங்க, பிரியாணி ரெடி ஆகிடும். 1 கிலோ தான் நம்ம வந்துட்டு பிரியாணி மிக்ஸ் வாங்கியிருக்கோம். அதில் 1 கிலோ தான் செய்ய முடியும் அரிசி போட்டு. அதனால 1 கிலோ அரிசி கொட்டிப்போம். பாஸ்மதி ரைஸுங்க.
இது ஊற வச்சுக்கணும்.
ஆமாம், பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதை ஊற வச்சிடணும். பாஸ்மதி அரிசியை எப்போதும் ரொம்ப கழுவக்கூடாது.
இப்போ என்னக்குன்னு எதுவுமே ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே சட்டியை வச்சு நம்ம வச்சிருக்க போகிற மசாலாவை எடுத்து கொட்ட வேண்டியதான். எங்கள் மசாலா பிரியாணி மசாலா, ஏ பிரியாணி பிரியாணி ஊற்றா போதும். ஓ சரியான வாசனைங்க. இங்கே பாருங்க, உள்ளே பாருங்க, ஏங்க உண்மையாக அந்த பிரியாணி வாசனை அப்படியே வருதுங்க. சரியான வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டு அப்படியே உள்ளே கொட்ட போகிறாங்க இப்போ தலைவனை. ஆனால் உண்மையாக சரியான வாசனையாக இருக்குது, அதெல்லாம் குறை சொல்ல முடியாதுங்க. டேஸ்ட் வருமா வராதாங்கிறத நாங்கள் பொறுமையாக சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா சூடு பண்ணிட்டு இருக்கோம். இதுலேயே வந்துட்டு எண்ணெய்லாம் இருக்குது பாருங்க, எவ்வளோ எண்ணெய் இருக்குது பாருங்க, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ வந்து நல்லா சூடாயிடுச்சு. 1 கிலோ நாட்டுக்கோழி, இதை பாருங்க, பாருங்க தோலோட அப்படியே நான் அப்படியே இதில் பண்ணி எடுத்தாச்சு.
நம்ம நாட்டில் இருக்க பிராய்லர் கோழி.
இப்போ நல்லா அருமையாக கறி ரெடியாக இருக்குது. இப்போ வந்துட்டு எங்கள் நாட்டில் இருக்குது, அதனால் இது நாட்டுக்கோழி தான் நான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் வந்துட்டு வேறு கோழி நீங்கள் என்கிட்ட சொல்லக்கூடாது. தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இப்போ போட்டுருவோங்க, அவ்வளோதான். ஏ என்னடா இது பிரியாணி அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு. முன்னாடி நானும் தக்காளி வதக்கணும், வெங்காயம் வதக்கணும், நானாக கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் பிரியாணி செய்ய. பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது முழுக்க முழுக்க யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2K kids girls இருக்கீங்க பாருங்க, உங்களுக்கு தான். பிரியாணி செய்ய தெரியல, ஒரு இலவும் செய்ய தெரியல, இப்போ போயிட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு போயிட்டு புருஷனை சாவடிக்கிறீங்க, வா ஹோட்டலுக்கு போ ஹோட்டலுக்கு போகணும்னு சொல்லி அவனை சாவடிச்சிருக்கீங்க. அவங்களுக்காக தான் அந்த ஸ்பெஷலாக அந்த இது பிரியாணி செய்கிறது. பார்த்துங்க யாருங்க. ஆஹா, எனக்கு தெரிஞ்சு இது அப்படியே கிரேவியாக சாப்பிட்டாலே எனக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேங்க. வந்துட்டு இதே மசாலா தான் அவங்க வீட்டு அவங்க வச்சிருக்க கடை இருக்குது பாருங்க. எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் இருக்கிற பிரியாணி டேஸ்ட் வந்துட்டு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மொத்தமாக வந்துட்டு இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி எல்லா இதுக்கும் கொடுத்துட்றதுனால வந்து டேஸ்ட் வந்துட்டு எங்கேயுமே மாறாது நம்ம அண்ணன்ட்ட. அதே தான் நம்மளும் வந்துட்டு அவங்க நான் கேட்டேன் வாங்கும்போதே, அண்ணன் வந்துட்டு நம்ம கடைக்கு போயிருந்தோம், நமக்கு வந்துட்டு வந்ததுக்காக நமக்கு வந்துட்டு அன்பளிப்பாக அந்த பாக்ஸை கொடுத்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க. வீடியோலாம் போட சொல்ல, நம்மள தான் வீடியோ போடுறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அது அதே டேஸ்ட் இருக்குமா? நான் கடையில் சாப்பிட்டது, நான் மட்டன் பிரியாணி சாப்பிட்டாங்க போயிட்டு செம்ம டேஸ்ட்டு, அதே டேஸ்ட் இருக்குமான்னு கேட்டேன். அதே டேஸ்ட் வரும், நீ போய் மட்டனை போட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுன்னாரு. 10 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ 1.5 லிட்டர் தண்ணி இதில் நான் வந்து சேர்க்கணும். 1 லிட்டர் முதல்ல ஊற்றிடுவோம். அரை லிட்டர் தண்ணி. இதில் பார்த்தீங்கன்னா வந்து உப்பு சேர்க்கணுங்கிறதே போடல, நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு இருக்குது, அதனால் உப்பு வந்து சேர்த்துறாதீங்க. சப்போஸ் உப்பு அதிகமாக போட்டு சாப்பிட்றவங்க லைட்டாக வேணால் சேர்த்துங்க. அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு கொதிக்க வச்சுருவாங்க. இப்போ பாருங்கள் நல்லா வந்துட்டு கொதிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. ஓ சரியான கொதிப்பு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு வச்சுருக்கோம் பாருங்கள், நம்ம அரிசி ஊற வச்சுருக்கோம். அதை வந்து தண்ணியெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு அப்படியே சேர்க்க சொல்லியிருக்காங்க. கழுவி நல்லா சுத்தம் பண்ணி ஊற வச்சு கழுவிட்டா நல்லா பாருங்கள். அரிசி பாஸ்மதி ரைஸு 1 கிலோ தண்ணி இல்லாமல் போட சொல்லியிருக்காங்க. தண்ணியை வந்துட்டு எடுத்துட்டு அவர் மட்டும் போடுங்க.
இப்போ அரிசியை போட்டாச்சுங்க. லைட்டாக இப்போ ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். ரொம்ப கிண்டி அரிசியை உடச்சிடக்கூடாது. அப்புறம் வந்துட்டு அரிசி உடஞ்சின்னா சின்ன சின்னதாக போயிடும்.
பொறுமையா பொறுமையா.
பாருங்கள், இப்போ நல்லா இது பண்ணியாச்சுங்க. அரிசியும் தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவு வருமா. அப்போ வரும்போது என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தட்டை எடுத்து நல்லா மூட சொல்லியிருக்காங்கங்க. பயங்கரமாக கொதிச்சிட்டு இருக்கு. கொதிக்கும் போது பொறுமையாக கிண்ட சொல்லி ஒரு தடவை சொல்லியிருக்காங்க. இந்த சைட்லேருந்து ஒரு கிண்டை. நல்லா வாசனை அருமையாக இருக்குங்க. தெரியுதாங்க, அரிசியும் தண்ணியும் ஒரே அளவு வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இதுமாதிரி சமமாக எடுத்து விட்ருங்க. சட்டியை கொஞ்சம் நேராக வச்சுருங்க. அடுத்து நம்ம வச்சுக்க புதினா கொத்தமல்லி ஏதாச்சும் லைட்டாக அடி தூ போட்டு தம் போட போகிறோம். இப்போ
ம்.
இது பார்த்தீங்கன்னா வந்து ரெட்ரோ பேக்கிங் டெக்னாலஜின்னு போட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லை, ஜீரோ ப்ரெசர்வேட்டிவ் வந்துட்டு சேர்த்துருக்காங்க. ப்ரெசர்வேட்டிவ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அந்த கவர் இருக்குது பாருங்க, அந்த அலுமினிய கவரு. இது 4 லேயர் கிட்டத்தட்ட இருக்குமாம்மா. 4 லேயர் உள்ள அந்த மொத்தமாக சேர்ந்தது தான் அந்த ஒரு கவரு. அதனால் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்டு போகாது. 100% நேச்சுரல்னு போட்டிருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கி பயன்பெறுங்கள். கடையில் போய் டேரெக்டாக நீங்கள் வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெப்சைட் லிங்க் தரேன், அதில் போயிட்டு ஆர்டர் பண்ணி வீட்டில் சாப்பிடுங்க. நம்ம வந்து தம் போட்டிருந்தான், திறந்து பார்ப்போம் தம் ஆயிருக்கா இல்லையா அப்படின்னு. பா, என்னடா அது ஆயிடுச்சு போல இருக்கே.
வா.
ஐயோ ஐயோ, என்னடா அது, இன்னைக்கு ஒரு புடிதாங்க. நல்லா சரியான வாசனை. லைட்டாக லைட்டாக சைடில் மட்டும் பார்ப்போம். ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். எதுக்கு நான் ஒரு முன்னெச்சரிக்கைக்கு. தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். சைடில் எப்போதும் வந்துட்டு தம் உடைக்கிறீங்கன்னா அங்கே பாருங்கள், சைடில் பாருங்கள், தண்ணி இருக்கா இல்லையான்னு இப்போ லைட்டாக செக் பண்ணணும். தண்ணி இருந்ததுன்னா அப்படியே விட்டுறணும். இப்போ தண்ணி இல்லை,
வாவ்.
பரவாயில்லைங்க. நான் கூட ஏதோ நினச்சேன், ஆனால் ஏதோ ஏதோ நடக்குதுங்க. இங்கே பாருங்க, அருமையாக ரெடியாக இருக்குங்க. ஆக்சுவலி வந்துட்டு பார்க்க வந்துட்டு அந்த சென்னை ஸ்டைல் பிரியாணி மாதிரி இல்லை, ஆனால் வந்துட்டு பாய் வீட்டு பிரியாணி மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும் பாய் வீட்டு பிரியாணி. அவ்வளோதாங்க. இலைய பாருங்க, பெரிய இலையா போட்டாச்சே. போட்டே போ, அங்கிட்டு போ. பிரியாணி அருமையாக ரெடி ஆகிடுத்து. சுவைக்க வேண்டியதான். இப்போ ஆல்ரெடி தம் உடச்சி சும்மா ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். அப்படியே ஆவி பறக்க பறக்க ரெடியாக இருக்குது. வாசனையாக இருக்குது. அதனால் பார்க்க வந்து சீரக சம்பா பிரியாணி கலரில் இருக்குது. ஆனால் இப்போ இது வந்து நம்ம பாஸ்மதி போட்டு ரெடி பண்ணியிருக்கோம்னா. ஆஹா, இலை பெருசாக போட்டாச்சு. அம்மாடி, ஆஹா, முனி படத்தில் வரா மாதிரி 3 பேர் உக்காந்துருக்குறோம்.
குடி பிடிக்க வேண்டியதான். இவ்வளோ நேரம் சண்டை போட்டு உட்காரதா சண்டை போட்டு
இல்லை 2 பேர் தான் இருந்தோம். ஒருத்தர் ரொம்ப நேரமாக ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா பிரியாணி ரெடி ஆனோன்னா கிளம்பி வந்துட்டான். பாருங்க, இப்போ நம்ம வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோங்க. பாருங்க, அருமையாக ரெடி ஆகிடுச்சுங்க. பிரியாணி நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம்.
பாருங்க, பாய் வீட்டு கல்யாண பிரியாணி.
செம்ம சூடு.
சத்தியமா
ஆஹா,
அருமையாக இருக்கு.
நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. உண்மையாக வந்துட்டு நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. அப்படியே வந்துட்டு மசாலா கிசாலாலாம் வந்துட்டு அருமையாக பக்காவாக வந்துட்டு இறங்கியிருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்போ பீஸ் சாப்பிட்டு பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு. லெக் பீஸே.
ரங்கு சீஸே. இங்கே பாருங்க,
ஆஹா,
சுட சுட லெக் பீஸு.
உண்மையாக வந்துட்டு நல்லா இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே பாய் வீட்டு கல்யாண டேஸ்ட் பிரியாணி வந்துட்டு அப்படியே அருமையாக இருக்குங்க. பிரியாணி நல்லா இருக்குது. ஆனால் இது பாய் வீட்டு பிரியாணின்னு கேட்டிங்கன்னா எனக்கு பாய் வீட்டில் நான் போய் சாப்பிட்டது இல்லையா, அதனால் எனக்கு தெரியல. ஆனால் நல்லா இருக்குது பிரியாணி சாப்பிட்றதுக்கு.
அது மாதிரி தான் இருக்கு, சூப்பராக இருக்கு.
பிரியாணி செய்ய தெரியாதவங்க இது வாங்கி இந்த மிக்ஸ் வாங்கி நீங்கள் பிரியாணி ரெடி பண்ணிங்கன்னா பக்காவாக வரும். போயிட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன எப்படா இருக்கு?
அப்படியே பார் பிரியாணி மாதிரி தான் இருக்குது.
ஆ
என் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருவோம், அது மாதிரி தான் இருக்குது.
நல்லா அருமையாக இருக்குங்க. நம்ம எதுவுமே சேர்க்கல, வெங்காயம் தக்காளி சேர்க்கல, எண்ணெய் ஊற்றலை, உப்பு சேர்க்கல. அப்புறமேட்டு வந்துட்டு கடைசியாக நெய் சேர்க்க சொல்லியிருந்தாங்க, நெய் கூட நாங்கள் சேர்க்கலைங்க.
அந்த
அப்படியே சூப்பராக ரெடியாகி பக்காவாக வந்துருச்சு.
இது ஏலக்காய் இல்லை, சூப்பராக ஏலக்காய் வாயில மாட்டாம.
ஏலக்காவே நம்ம போடலையே, எங்கே வாயில் வந்து மாட்ட போகுது. ரொம்ப நேரமாக ஏதோ அங்கே வதங்கிட்டு இருக்கே, ஏதோ செஞ்சிட்டு இருக்கான் வித்தியாசமாக. அதை என்னடா செய்யற?
வாத்து சுத்து வருவாள், வாத்து சுத்து வருவாள்,
என்னது இல்லை, அது இருக்கிறது ஒரு சுத்தண்டா, அதை வச்சு எப்படிடா செய்யற?
எல்லாம் அப்படிதான்.
நல்லா அப்படிதான் பாருங்க, எல்லாம் மோசமாக இருக்கிறான கூட சேர்ந்து கெட்டு போயிட்டானவங்க அவனெல்லாம். நான் காரணம் இல்லை, அது அவனை தானாக கெட்டுக்கிட்டான். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக நம்ம சிவகாந்த் அண்ணா அவங்க மசாலா, நன்றி மசாலா வாங்கி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களே வந்துட்டு சொல்லுங்கள். முக்கியம் பார்த்தீங்கன்னா இது எப்படி வாங்கணும்னா அவங்க கடை இருக்குது, கடையில் போய் டேரெக்டாக வாங்கணும்னா வாங்கிக்கலாம். இல்லை ரொம்ப தூரத்தில் இருக்கீங்கன்னா அவங்களோட வெப்சைட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அதில் போய்ட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க.
லிங்க் பயோ
நிறையா வகை மசாலா இருக்குது, அதில் உங்களுக்கு எது விருப்பமான மசாலாவோ அதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சாஃபரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாட்டா.
பாய் பாய்.
என்ன என்னமோ செஞ்சுட்டு இருந்தியாவா? போய் பாப்பா, அது என்னாச்சுன்னு பார்க்கலாமா?
வாங்க வாங்க.
சூத்து வருவலே
வாத்து சுத்து வருவலே. வாங்க சரியாயிட்டான்னு பார்க்கலாம். தொடங்கண்ணே.
என்னடா இங்க பாரு, செய்யறது அவன், திறக்க சொல்றது நம்மள.
இங்க வாத்து நான் இருக்கு பாருங்கண்ணே, உள்ள பாருங்கண்ணே.
எங்கடா வா சூத்த காணோம், எது தேடி எடுத்து கூட. சரியில்லை சரியில்லை. என்னடா அது
வாத்தோட கொட்டை
வேணும்னே வெறுப்பேத்தி பார்க்கறானா என்னன்னு தெரியல. சரி கூட நான் பாத்துக்கிறேன். எத்தனை ஒன்று தானே இருக்கே?
இல்ல, ரெண்டு இருக்குண்ணே.
ரெண்டு இருக்கா? சரி விடு, அண்ணன் ரெண்டு சாப்பிட்டுக்கிறேன், மற்றெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. சரி வரட்டுமா?
ஆ ஆ
ஆ ஓகே, இது போதும் நமக்கு.
வைங்கண்ணா.
எல்லாம் விட்றா.